சற்று முன்னர் நாயாற்று பாலத்தில் வந்து இலங்கை இராணுவத்தினர் தமது கொடியை வந்து வைத்துக் கொண்டிருக்கணும். பாருங்க எப்படி இந்த CTB பஸ் என்ன வேகமாக வருதுன்னு பாருங்க. பாலத்தில் நிற்கிறோம்னு கூட பார்க்கல. பாருங்க எப்படி போகுதுன்னு.
நிரந்தர பாலம் வந்து கூடிய விரைவில் கட்டுறக்கூடிய நடவடிக்கையை ஆகிய எடுக்க.
இலங்கை இராணுவத்தினரின் பொறியியல் பிரிவால் வந்து இந்த பாலம் வந்து உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது பார்க்கிறீர்கள் முல்லைத்தீவுல இருந்து தான் இந்த CTB பஸ் வருது. பாருங்க எப்படி காட்சி தருது இந்த பாலம் வந்து. போட்டில் இவ்வளோ நேரம் நின்று
நானே நாலஞ்சு தரம் போட்டில் போய் கடைசி அதில் இறக்கி விட்டாங்க. கடைசியாக போனது.
இதில் பாருங்க இராணுவத்தினரின் வாகனம் வந்து வரிசை கட்டி வருது. பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம ஒரு வன்னி நண்பர்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா Mullaitivu நாயாற்று பாலத்தில் நிற்கிறோம். நாயாற்று பாலத்தின் நிர்மாணிப்பு பணிகள் அனைத்தும் வந்து முடிந்திருக்கின்றன. போக்குவரத்து வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது Mullaitivu திருகோணமலை வீதி வந்து தற்பொழுது போக்குவரத்து செய்யக்கூடிய நிலைமையில் காணப்படுகின்றன. ஏனென்றால் நாயாற்று பாலத்தின் வேலைகள் வந்து இரண்டு பாலத்தின் வேலைகளும் முடிந்திருக்கின்றன. இந்த இரண்டு பாலத்தின் வேலைகளும் இன்றைய தினம் இராணுவத்தினரின், அதாவது இலங்கை இராணுவத்தினரின் பொறியியல் டீமால் வந்து ஒபிஷியலாக ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கின்றது. அந்த ஒரு நிகழ்வு தான் இன்றைய தினம் Mullaitivu நாயாற்று பாலத்தில் நடைபெற காத்திருக்கின்றது. டித்வா புயலின் தாக்கத்தால் வந்து இந்த நாயாற்று பாலத்தில் இரண்டு பாலங்களும் முற்றுமுழுதாக சேதமடைந்திருந்தன. ஒன்று ஏற்கனவே இராணுவத்தினரால் முடிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தது இன்றைய தினம் முற்றுமுழுதாக, அதாவது Mullaitivu RDA மற்றும் இலங்கை இராணுவத்தினரின் பெரும் முயற்சியால் வந்து இந்த நாயாற்று பாலம் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் இலங்கை இராணுவத்தினரின் பொறியியல் பிரிவால் வந்து இந்த நாயாற்று பாலம் வந்து ஒபிஷியலாக ஓப்பன் செய்யப்படும் அந்த ஒரு காட்சியை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தெரியுது இராணுவத்தினர் எல்லாம் வந்திருக்கணும். இந்த பாலத்தை வந்து ஒபிஷியலாக வந்து அவங்க திறக்கிறதுக்கு இந்த ஒரு இடத்துல வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த ஒரு காட்சியை தான் தற்பொழுது நாங்கள் காண போகிறோம். தற்பொழுது வந்து இராணுவத்தினர் வந்து அவர்களின் படைப்பிரிவுக்குரிய அந்த கொடிகளுடன் செல்லும் அந்த காட்சியை தான் தற்பொழுது காணக்கூடியதாக இருக்குது. பாருங்க வந்து பாலத்தை நோக்கி அவர்கள் போயினோம். இதுதான் வந்து இராணுவத்தினரின் பொறியியல் பிரிவு, அதாவது இந்த பாலத்தை நிர்மாணித்த இராணுவத்தினரின் அந்த ஒரு கொடி தான் இது. பாருங்க வந்து பாலத்தில் வச்சு கொண்டு நிற்கணும். அது பாருங்க அந்த காட்சியை வந்து காணக்கூடியதாக இருக்குது.
நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்து இந்த இடம் வந்து டிபிசி மட்டம் போடப்பட்டு கொண்டிருக்கும் அந்த வீடியோ தான் பார்த்திருப்பீர்கள். இன்றைய தினம் அனைத்தும் வந்து போட்டு முடிச்சிருக்கணும். பாருங்க எப்படி இருக்குன்ற இடம் அவ்வளோத்துக்கு நீட்டாக இருக்குது. இதால் தற்பொழுது வாகனங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்தா பாருங்க வந்து நாயாற்று பாலத்தால் வந்து தற்பொழுது அந்த பேருந்து வரும் அந்த காட்சியை தான் தற்பொழுது காணக்கூடியதாக இருக்குது. பாருங்க இந்தா. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து உர பேக் அடிக்கப்பட்டிருக்கின்றது. பாருங்கோ, இது வந்து ஒரு தற்காலிகமாக தான் தற்பொழுது போடப்பட்டிருக்கின்றது. இனி வரும் காலங்களில் வந்து இவ்விடத்துக்கு கொங்குரீட் அடித்து இதை ஒரு நிரந்தரமாக ஏற்பாடு செய்யக்கூடிய வேலைகள் வந்து நடக்கக்கூடும். உண்மையிலேயே இந்த நாயாற்று பாலம் வந்து பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருந்தது. Mullaitivu மக்களுக்கும் மற்றது கொக்குழாய் கொக்குத்தொடுவாய் மக்களுக்கும் இடையான தொடர்பு வந்து அநேகமாக முறையில் வந்து இந்த நாயாற்று பாலத்தால் வந்து ஸ்தம்பித்திருந்தது. தற்பொழுது வந்து இந்த பாலம் வந்து முற்றுமுழுதாக ஓப்பன் செய்யப்பட்டிருக்கின்றது. இனி வந்து திருகோணமலை மற்றது கொக்குழாய் கொக்குத்தொடுவாய் அங்கிருந்து Mullaitivu வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது.
இதுதான் வந்து முதலாவது பாலம். பாருங்க, கீழ்ப்பகுதி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்தா பாருங்க, இப்போ வந்து தண்ணி குறைவு தானே, காற்றடிக்கிறபடியாக கடல்ல இருந்து தண்ணி இஞ்சால பக்கம் தான் பெய்யுது. பாருங்க, எந்த அளவுக்கு உயரத்துக்கு இருக்குன்னு பாருங்க கீழ்ப்பகுதி. இந்த பாலம் வந்து அமைக்கப்பட்டது, ரெண்டு பாலம் வந்து ஒரு டெம்பரரியாக அமைக்கப்பட்டது தான். தற்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, வாகனம் எல்லாம் வரிசையாக வந்தோன் இருக்குது பாருங்க. அனைத்தும் வந்து இராணுவத்தினரின் வாகனங்களும் மற்றும் பின்னால் பொதுமக்களின் வாகனங்களும் வருது பாருங்க. வந்து இந்த அந்த ஒரு காட்சி வந்து காணக்கூடியதாக இருக்குது பாருங்க. வாகனங்கள் இந்த பாலத்தினூடாக பயணிக்கும் போது எந்த ஒரு சத்தமோ அல்லது பயமோ அது ஒன்றும் இல்லை. அவ்வளோத்துக்கு வந்து நல்ல ஒரு நிலையில் வந்து இந்த பாலம் வந்து நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது.
Mullaitivu ஆடியை வந்து எஞ்சிய பாகங்களை வந்து பாருங்க கிரையினால் ஏற்றி கொண்டிருக்கணும். சைட்டில் போடப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் பாலத்தின் எஞ்சிய பாகங்கள் வந்து பாருங்க வந்து இதை வந்து எடுத்துக்கொண்டிருக்கணும் கிரையினால். இதில் பாருங்கள் முல்லைத்தீவுலேருந்து CTB பஸ் ஒன்று வருது பாருங்கள். அநேகமாக கொக்குலாய் பஸ்ஸாக தான் இருக்கும் பாருங்க. இந்த புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட பாலத்தால் CTB பஸ் வருது பாருங்கள். அந்த ஒரு காட்சியை தான் தற்பொழுது காணக்கூடியதாக இருக்குது பாருங்க. பாருங்கள் தற்பொழுது வந்து அந்த பஸ் வந்து அடுத்த பாலத்தையும் தாண்டி போக போகுது பாருங்க. இந்த இதான் வந்து ரெண்டாவது பாலம். பாருங்கள் அதையும் தாண்டி போகுது. அந்த ஒரு காட்சியை பாருங்கள் காணக்கூடியதாக இருக்குது.
சிறிய பாலமாக இருந்தது. சிறிய இரண்டு பாலங்கள் எல்லாம் அதில் வந்து எல்லா நீரோடையும் இந்த ஆறு இதுக்கெல்லாம் போக வேண்டியதான இது எல்லாம் உடைபட்டது. ஏன்னா சிறிய பாலம். இப்பொழுது அவர்கள் அதை இரட்டிப்பாக அதை போட முதல் சின்னதாக இருந்தது 12 அடி என்றால் இப்போ 24 அடி உயர்த்தியும் இருக்கிறார்கள்.
கொஞ்சம் உயர்த்தியும் இருக்கிறாங்க. இனி ஒரு பிரச்சனை வாரதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கு.
வாய்ப்பு குறையும். இதால் விசாலமாக இருக்கிறபடியே தண்ணி ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறபடியால் அநேகமாக முடியாது.
ஓடக்கூடிய மாதிரி.
இருந்தாலும் இது ஒரு தற்காலிக பாலமாக தான் இருக்கு பார்க்க.
தற்காலிக பாலம் தான், டெம்பரரியாக தான் ரெண்டு பாலம் போட்டிருக்குது. அடுத்த ப்ரொஜெக்டில் வந்து பெர்மனெண்ட்டாக போடுறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கான கலந்துரையாடல் நடந்திருக்குது.
மக்கள் போக்குவரத்துக்காக அவர்கள்
எப்படி இருந்தாலும் ஃபாதர், இந்த பாலம் போட்டது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி மக்கள் முறையில்.
எல்லா மற்ற மற்ற பாலங்கள் எல்லாம் போட்டுட்டாங்க. இது போடலைன்னு தான்
போடல இந்தியன்
இருப்புக்கு எதுக்கு மற்ற ஜார நடங்காடு ஒரு சுட்டான் பாலம் எல்லாம் போட்டு போடலைன்ற ஒரு கவலை இருந்தாலும் போட்டிருக்கிறார்கள். மக்கள் சுதந்திரமாக இப்போ நானும் நேற்று போய் இப்போ இன்றைக்கு வாரேன். இப்போ நாங்கள் நினைச்ச நேரம் போய் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்.
சந்தோஷம்.
இல்லாத எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டில் எவ்வளோ நேரம் நின்று
போட்டில் நானே 4-5 தரம் போட்டில் போய் கடைசி அதில் இறக்கி விட்டாங்க. இப்போ கடைசியாக போனது இந்தியாவில் போயிடலாம், ஈராவில் போய் அதில் இருந்து இந்த காட்டுக்கார ஒரு 1/4 கிலோமீட்டர் நடந்து தான்
போகலான்னு சொல்லு.
ஆ
பஸ் பிரயாணம் என்றால் அது நாள் முழுக்க பயணம் தான்.
ஆ சரி,
ஏன்னா அவன் பஸ் அதுக்கான ஆட்கள் சேர்ந்தால் தான். இதில் இருந்து 2 பஸ் வந்த அப்புறம் 3 மணி நேரத்துக்கு அப்புறம் வர பஸ்ஸுக்கு அப்புறம் தான் இவர் சேர்ந்து கொண்டு போவோம். இப்போ மக்கள் அந்த இருந்து பஸ்ஸுக்காக காத்திருக்க வேண்டிய ஒரு மற்றாக்கள் மோட்டர் பைக்குக்கு தான் வந்து போயிட்டாங்க.
சரியான கஷ்டத்தை அனுபவிச்ச வேலை. ம் சரி ஃபாதர், சந்தோஷம் உங்கள்கிட்ட கதைச்சது.
அப்போ நானும் நன்றி.
சரி.
ஓகே, நன்றியா.
அவர்கள் தொடர்ந்து இதை செய்ய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய என்னுடைய அதிகபட்சமான ஒரு ஆசையாக இருக்கிறது.
இந்த நாயாற்று பாலம் திறந்து விடப்பட்டது முல்லைத்தீவு மக்களுக்கோ மற்றது கொக்குழாய், கொக்கு தொடுவாய் மற்ற திருகோணமலை மக்களுக்கு பெரும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் இருக்குது. ஏனென்றால் அந்த அளவுக்கு பொதுமக்கள் பெரும் சிரமப்பட்டு தான் இந்த பாலம் உடைந்திருக்கையில் வந்து இதனூடாக, அதாவது போட்டில் ஏறி வரிசையில் நின்று 6 6 பேராக தான் ஏறி போய்கொண்டிருந்தவேல் தற்பொழுது வந்து சுதந்திரமாக போய்க்கொள்ளக்கூடிய அந்த நிலைமை வந்து தற்பொழுது காணப்படுகின்றது. மக்கள் பெரும் சந்தோஷமாக இருக்கும் அந்த காட்சியையும் இந்த பாலத்தில் நின்று காணக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் அதனை தெரிந்ததையும் காணக்கூடியதாக இருக்கின்றது.
நான் புவானந்தன், கிளிநொச்சி மாவட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபை நிறைவேற்று பொறியியலாளர். இந்த பாலம் வந்து அந்த அந்த பெரும் மழை காரணமாக போன 28ஆம் தேதியிலிருந்து நேற்று வரைக்கும் இந்த பாதை பாவிக்கப்படையெல்லாம் இருந்தது. அந்த வகையில் நாங்கள் இந்த ரெண்டு பாலமும் இராணுவத்தின் உதவியோடு இப்போ நேற்று தான் இதை நாங்கள் ஓரளவு செய்து முடிச்சிருக்கிறோம். இதற்குரிய நிரந்தர பாலம் வந்து கூடிய விரைவில் கட்டுறக்கூடிய நடவடிக்கை ஆர்மியில் எடுக்கப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் அதை நம்ம அடுத்த வருஷமோ அதுக்கு இடையில நிரந்தர பாலம் வந்து வரலாம் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அந்த காலப்பகுதியில் கடற்படையின் உதவியோடு அந்த போட் சர்வீஸ் நடந்தது. அதுக்கு நாங்கள் சில ஆர்டிஏ பக்கத்தால் எரிபொருள் வழங்கி அதுக்குரிய சப்போர்ட்டை நாங்கள் செய்திருந்தாங்க.
இராணுவம், முக்கியமாக இராணுவம் ஆகிய எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இரவு பகலாக வேலை செய்து தான் இந்த ஓரளவு இந்த கட்டத்துக்கு கொண்டு வந்து முடிச்சிருக்கிறோம்.
அடுத்து சார், இந்த பாலத்தின் முக்கியத்துவம் எப்படி, இந்த பாலத்தின் முக்கியத்துவம் எப்படி இருந்தது?
முக்கியத்துவம் என்றால் நாங்கள் பெஞ்சால் கொக்குழாய் கொக்கத்தோடைய பக்கத்துக்கு போகிறதுக்கு வேறு பாதை இல்லை தானே. இப்போ ஒரே ஒரு பாதை மட்டும்தான் இருந்தது. அப்போ அந்த வகையில் இது ஒரு முக்கியமான ஒரு பாலம் தான். நாங்கள் மற்ற சைட்டுக்கு போகிறதுக்குரிய ஒரே ஒரு வழி இந்த பாலம் தான். அதான் ஒரு முக்கியமான ஒரு பழுது இருக்கின்றது. அந்த ஒரு மாதத்துக்குரிய இந்த பிரச்சனை தற்போது தீர்க்கப்பட்டுள்ளது.
CTB bus ஒன்று வருது பாருங்க, என்ன வேகமாக வருதுன்னு பாருங்க. இந்த பாருங்க, அந்த பாலத்தெல்லாம் நிற்கிறேன் பாருங்க, என்ன வேகமாக வருதுன்னு. இந்த ஆட்கள் நிற்கிறாங்கன்னு பார்க்குறாங்கல்ல, இந்த பாருங்க. இந்த காட்சியில் வந்து பாருங்க, நாயாற்று கடற்கரை எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த பாலத்தோட சேர்த்து காட்டுற இந்த காட்சியை பாருங்க. புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட பாலமும் வந்து அங்கால நாயாற்று கடலும் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த கடல் வந்து சரியாக காற்று அடித்து கொண்டிருக்குது. அலை வந்து இந்த சைட்டு ரோட்டை நோக்கியே வந்து கொண்டிருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இதான் வந்து நாயாற்று கடல். இந்த இடம் வந்து நன்னீரும் கடல் நீரும் சங்கமிக்கும் ஒரு இடமாகத்தான் இருக்குது பாருங்க. அந்த அளவுக்கு அழகாக இருக்குது இந்த நாயாற்று பாலத்தடியில் நின்று பார்க்க இந்த இடம் வந்து அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது.